வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிரதமர் modi அவர்கள் வர ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அரசு பயணமாக வெளிநாடு போறாரு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை கேள்விப்பட முடியுது. எந்த நாடுடா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ரஷ்யா இருக்கு பார்த்தீங்களா, ரஷ்யா, ஆஸ்திரியா இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யாவுடைய இருபத்தி ரெண்டாவது ஆண்டு கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் நம்ம பிரதமர் வந்து பங்கேற்கிறாரு. இந்த கூட்டத்துக்கு பிறகு புத்தின் அவர்கள் மற்றும் நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஆலோசனை வந்து நடத்த போறாங்க. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட சில ஆலோசனைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. அடுத்து ஆஸ்திரியா நாட்டுக்கும் வந்து பயணம் மேற்கொள்றாரு. நாற்பத்தி ஓரு ஆண்டுகள்ல ஆஸ்திரியாவுக்கு பயணம் செய்யக்கூடிய முதல் இந்திய பிரதமர் நம்ம நரேந்திர modi அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கேள்விப்படுறோம். ஸோ பிரைம் மினிஸ்டருடைய இந்த அரசு முறை பயணம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விக்கிரவாண்டியில் அதிரவிட்ட அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். முந்தா நேத்தெல்லாம் சில கேள்விகள் இருந்துச்சு. விக்கிரவாண்டியில பாமக வந்து போட்டியிடுறாங்க, இன்னும் பாஜக பாமக வேட்பாளரை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணலையே அப்படிங்கிற கேள்வி முந்தா நேற்று இருந்துச்சு. அந்த கேள்விக்கான விடை நேற்று வந்து கிடைச்சிருச்சு. நேற்று பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி நடத்தியிருக்காங்க. விக்கிரவாண்டியில எல்லா தலைவர்களும், என்டிஏல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் பாமகவுடைய கேண்டிடேட் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருப்பார். அண்ணாமலை அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், ஸோ எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எப்படி ஒற்றுமையாக இருந்துச்சோ அந்த ஒற்றுமை இப்பயும் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறது தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, இதுக்கு அண்ணாமலைக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கணும். ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தேர்தலில் ஒரு கூட்டணி தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அந்த தோல்விக்கு பிறகு அந்த கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு வரும், அந்த கூட்டணி சிதறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இப்படி தான் நடக்கும். ஆனால் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த தொகுதிகளில் அவங்க வெற்றி பெறலை அப்படின்னாலும் கூட அவங்க அந்த கூட்டணியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி தான் கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. விக்கிரவாண்டியில் நேற்று கேம்பெயின் வந்து நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு குரங்கு வந்து தன்னிலை மறந்து இருக்கக்கூடிய ஒரு குரங்கு, அந்த குரங்குக்கு தேள் வந்து கடிச்சிருது, மரத்தில் ஏறும்போது தேள் கடிச்சிருது. பிறகு பார்த்தீங்கன்னா தேள் கடித்த குரங்கு கல் குடித்தா எந்த ஒரு மனநிலையில் இருக்கும், அப்படிதான் இந்த திமுக அரசாங்கம் என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாம ஆட்சியை வந்து நடத்திக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எதுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த யூனிட்டி ரொம்ப முக்கியம்னு சொல்றேன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு முனை போட்டி இருக்க போதா இல்லை ஐந்து முனை போட்டி இருக்க போதா அப்படிங்கிறது தெரியல. திமுகவுடைய கூட்டணி, அதிமுகவுடைய கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அடுத்து விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, அவர் வந்து தனியா நிற்கிறாரு அப்படின்னா அவரு, சீமான் அவர்கள் இருக்காரு. அப்ப ஐந்து முனை போட்டி இல்லைன்னா நாலு முனை போட்டி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நாலு முனை போட்டி நடக்குது அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியே போதுமானது.
இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து பத்து பத்தொம்போது விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இதை இருபத்தி ஐந்து விழுக்காடாக புஷ் பண்ணாங்க அப்படின்னா பல தொகுதிகளை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணினால. அப்போ இப்போ என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவசியம். இந்த ஒற்றுமையை அண்ணாமலை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிறது பிரில்லியண்டான ஒரு மூவ். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலிஸ்தானி அம்ரித் பால் சிங் அப்படிங்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எம்பியாக பதவி ஏற்பதற்கான சூழல் இருக்கு. பஞ்சாப்ல சுயேட்சையாக போட்டிட்டு ஒரு தொகுதியில் சுயேட்சையாக போட்டிட்டு ஜெயிச்சிட்டாரு அம்ரித் பால் சிங். ஓகே, காலிஸ்தான் ஆதரவாளர். இவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய பாராளுமன்றத்தில் எம்பியாக பதவி ஏற்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா அப்படிங்கிறதே தெரியல. எதுக்காக சந்தோஷப்படுறோம்னா, இந்திய ஜனநாயகம் குறித்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய ஒருத்தர் இந்திய தேர்தலில் போட்டியிட்டு இந்திய பாராளுமன்றத்தில் எம்பியாக போறாரு அப்படின்னா நம்ம டெமோக்ரஸி எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இது சந்தோஷம். ஆனால் வருத்தம் என்ன தெரியுமா? இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடியவங்களுக்கு எதுக்காக எலெக்ஷன் கமிஷனு அங்கீகாரம் கொடுக்குறாங்க? தேர்தலில் போட்டியிடுவதற்கே தடையில விதிச்சிருக்கணும். அம்ரித்பால் சிங்கை மட்டும் சொல்லலை, அவருடைய வரிசையில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் இருந்துட்டு நம்ம இந்தியாவுக்கு எதிராக பேசுவாங்க, இப்படியெல்லாம் தனி நாடு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எலெக்ஷனில் போட்டியிடுவதற்கான அந்த அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடாது எலெக்ஷன் கமிஷன். அப்போ ஓவர் டெமோக்ரஸியாக இருக்கிறதும் ஃபியூச்சரில் ஆபத்தாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ செயல்படுறாங்களோ அவங்க நிச்சயமாக தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். எலெக்ஷன் கமிஷன் அதை நோக்கி நகருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.